Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.
வெண்டைக்காய் சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். Okra என்ற பூக்கும் செடியை வெண்டைக்காய் என்ற முறையில் உலகத்தில் உள்ள பல மூலைகளிலும் தெரிந்திருக்கும். பூக்கும் செடியில் கிடைக்கும் காய் என்பதால் அதன் விலையும் அதிகம். இந்த சுவாரஸ்யமான செடியின் விஞ்ஞான பெயர் அபல்மோசஸ் எஸ்குலண்டஸ். அனைத்து காலத்திலும் வெண்டைக்காயை சூப்பூட்டு பொரியலாக பயன்படுத்தலாம். மேலும் அதன் எண்ணெயையும் சமையலுக்கு பயன்படுத்தலாம். அதனால் இதன் புகழ் உயர்ந்து கொண்டேதான் போகிறது. வெண்டைக்காயில் இன்னமும் பல பயன்கள் அடங்கியுள்ளது. இதில் பலவிதமான உடல்நலப் பயன்கள் அடங்கியிருப்பதற்கு காரணம் அதிலுள்ள கனிமங்கள், வைட்டமின்கள் மற்றும் கரிமச் சேர்மங்கள். வெண்டைக்காய் என்பது தோட்டத்தில் உள்ள மரபு சார்ந்த காய்கறியாக இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதில் வைட்டமின்கள் ABCE மற்றும் K, கனிமங்கள் கால்சியம், இரும்புச்சத்து, மெக்னீசியம், பொட்டாசியம் மற்றும் ஜிங்க் வளமையாக உள்ளது. மேலும் சவ்வு போன்ற நார்ச்சத்தும் வெண்டைக்காயில் அதிகமாக உள்ளது. இங்கு வெண்டைக்காயின் நன்மைகள் கொடுக்கப்பட்டுள்ளன. செரிமான நலன். வெண்டைக்காயை உங்கள் உணவில் சீராக சேர்த்து கொண்டால் நார்ச்சத்தை உட்கொள்வது அதிகரிக்கும். வெண்டைக்காயில் உள்ள சவ்வு போன்ற நார்கள் உங்கள் உணவை சுலபமாக செரிமானம் செய்ய வைக்கும். இதனால் மலங்கழித்தல் சீராக நடைபெறும். அப்படி நடப்பதால் வயிற்று பொருமல், தசை பிடிப்பு, மலச்சிக்கல் மற்றும் அளவுக்கு அதிகமான வாய்வு போன்ற இரையக குடலிய பிரச்சனைகள் குறையும். மேலும் வயிற்றுப்போக்கையும் இது தடுக்கும். அதற்கு காரணம் தண்ணீராக போகும் மலத்தை திண்மமாக மாற்றும். கடைசியாக உடலில் உள்ள அதிகமான கொலஸ்ட்ராலை நார்ச்சத்து நீக்கும். கண் பார்வையை மேம்படுத்தும். வெண்டைக்காயில் வைட்டமின் ஏ அளவுக்கு அதிகமாக உள்ளது. அதேபோல் பீட்டா கரோட்டின், சாந்தின் மற்றும் லூட்டின் போன்ற ஆன்டி ஆக்சிடென்ட்களும் உள்ளது. செல்லுலார் மெட்டபாலிசத்தின் ஆபத்தான விளைபொருளான இயக்க உறுப்புகளை அழிக்கவும் செயலாற்றாமல் செய்யவும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மிகவும் சக்தியுடன் செயல்படுகிறது. உடலில் உள்ள அணுக்கள் தரம் தாழ்ந்து போக இயக்க உறுப்புகளே பொறுப்பாகும். இதில் கண் பார்வையும் அடங்கும். உங்கள் உணவில் வெண்டைக்காயை அதிகமாக சேர்த்து கொண்டால் உங்கள் கண்களுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இதில் மாக்குலர் டீஜெனரேஷன் மற்றும் கண்புரையும் அடங்கும். சரும ஆரோக்கியம். வைட்டமின் ஏ ஆன்டி ஆக்சிடென்ட்கள் உங்கள் சரும ஆரோக்கியத்தையும் பாதுகாக்கும். வேகமாக ஆறுதல், தழும்பு மற்றும் பருக்களின் தோற்றத்தை குறைத்தல், சுருக்கத்தை நீக்குதல் போன்றவற்றை இது மேம்படுத்தும். அதற்கு காரணம் சரும அணுக்களை பாதிக்கச் செய்யும் இயக்க உறுப்புகளை செயலாற்றாமல் செய்யும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள். நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பு. வெண்டைக்காயில் உள்ள பலவிதமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இயக்க உறுப்புகளுக்கு எதிராக போராடும். ஆனால் அதிலுள்ள வைட்டமின் சி உங்கள் உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியையும் ஊக்குவிக்கும். வைட்டமின் சி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தி அமைப்பை ஊக்குவிப்பதால் வெண்குருதிக்கலம் அதிகரிக்கும். இது வெளியிலிருந்து வரும் நோய் உயிரிகளை எதிர்த்து போராடி உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும்.
இரத்த கொதிப்பு மற்றும் இதய ஆரோக்கியம். வெண்டைக்காயில் வைட்டமின்கள், கனிமங்கள், பொட்டாசியம் போன்றவைகள் வளமையாக உள்ளது. இவை அனைத்தும் மனிதர்களுக்கு தேவையான அதிமுக்கிய பொருட்களாகும். சோடியத்தை சமநிலைப்படுத்த பொட்டாசியம் உதவுவதால் உடலில் உள்ள நீர்ச்சத்தை சமநிலைப்படுத்த பொட்டாசியம் தேவைப்படுகிறது. மேலும் உங்களின் இரத்தக் குழாய்கள் மற்றும் தமனிகள் அமைதியாக செயல்படவும் இதயக்குழலி அமைப்பின் மீது இறுக்கம் குறையவும் பொட்டாசியம் உதவுகிறது. இதனால் இரத்த உறைதலும் தமனி தடிப்புகளும் குறையும். கடைசியாக ஒரு எச்சரிக்கை. வெண்டைக்காயை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டிய ஒன்றும் உள்ளது. அதுதான் அதிலுள்ள அதிகப்படியான ஆக்சலேட். இந்த ஆக்சலேட் சிறுநீரகம் மற்றும் பித்தக்கல் நிலையை அதிகரிக்கும். அதற்கு காரணம் ஏற்கனவே இருக்கும் கற்களின் அளவை இது வளரச் செய்யும். வெண்டைக்காயை வதக்குவதால் உங்கள் கொலஸ்ட்ரால் அளவு அதிகரிக்கும். அதனால் உடலில் உள்ள கொலஸ்ட்ராலின் அளவு கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டுமானால் அதனை வதக்க வேண்டாம். இதைத் தவிர வெண்டைக்காயை உங்களின் பிடித்த உணவாக நீங்கள் ருசித்து உண்ணலாம். அதை வைத்து புதுவகையான பல உணவுகளையும் தயாரிக்கலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.